அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.
அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கங்கள். தசமகா வித்தையினுடைய இரண்டாவது உபாசனையான தாரா வித்தையை, அந்த தேவியினுடைய சக்தியை பற்றி இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ள போறோம். வித்தைகள் இரண்டாவது வித்தையாக இருக்கக்கூடிய இந்த தாரா வித்தை. இந்த தாரா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இது வடமொழி வார்த்தையாக இருக்கிறது. இது தமிழில் இதுக்கான அர்த்தம் நட்சத்திரம் என்று அதுக்கு பொருள். எப்படி ஆகாயத்தில் எல்லா நட்சத்திரங்களும் மிதந்து கொண்டு இருக்கிறதோ அதே போல இந்த தாரா எனும் அந்த ஒளி மிதந்து கொண்டிருக்கக்கூடியது. இதை இன்னும் சுருக்கி தாரி அப்படின்னா எப்படி ஒரு கடல்ல கப்பல் மிதந்து அதில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பத்திரமாக அவங்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு கரை சேர்க்கிறதோ அதே போல தாராதேவி எனும் சக்தி தன்னுடைய பக்தர்களை பாபத்தில் இருந்து, அந்த பாவம் எனும் கர்மம் எனும் கடல்ல இருந்து அதில் மூழ்கி நம்ம போகாம இந்த மனிதர்களை கரையை கடந்து அவன் போகக்கூடிய இலக்கு அந்த சிவம் எனும் பேரொளியை நோக்கி போகக்கூடிய இந்த ஆத்மாவினுடைய இலக்கை இந்த தாரா எனும் சக்தி கூட இருந்து உதவி செய்யுது. அப்போ நம்முடைய தென் பகுதியில், இந்த பாரதத்தினுடைய தென் பகுதியில் முதலாவதாக வசிஷ்ட கணபதி சொல்லக்கூடிய ஒரு முனிவருடைய மனைவி இந்த தாராதேவி உபாசனை பண்ணியிருக்காங்க. இந்த தாராதேவி உபாசனை பண்ணதுக்காக முதலில் அந்த உபாசனை முறைகளை சொல்லி கொடுத்தது வசிஷ்டர் முனிவர் தான். அந்த தாராதேவியை கொண்டு நட்சத்திர தன்மையினுடைய அந்த லோகம் வரைக்கும் தன்னுடைய சக்தியை பெருக்கிக்கிட்டார். அதே போல துர்வாச முனிவர், வியாசர், வால்மீகி, பரத்வாஜ ரிஷிகள் தாராதேவினுடைய ஆராதனை செய்யக்கூடியவங்க. இந்த சக்தியை நாம ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தாரா எனும் சக்தி என்ன மாதிரி நமக்கு செயல்படுதுன்னு அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாக்கினுடைய வல்லமையை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த தாராதேவி நம்மிடம் இயங்கக்கூடியதாட்டு இருக்கு. கவிதை அந்த கலை விஷயங்கள்ல ஈடுபாடோடு இருக்கக்கூடிய அந்த சக்தியை வெளிப்படுத்தக்கூடியவங்க என்ன நடக்குன்னா, அந்த தாராங்கிற அந்த சக்தி அவங்களுக்கு அதீதமாக வெளிப்பாடு செய்யுது. வசிஷ்டர் முனிவர் என்ன பண்றாரு, அந்த தாராதேவியினுடைய மகத்துவத்தை அறிந்த பிறகு அதனுடைய சக்தியை மகாசீனம் என்று முதல் முதலாக அதை உபாசித்து காம பீடம் என்ற ஒன்றை வந்து அதை உக்கிரதாரா பீடத்தையும் அப்படி ரெண்டு பீடத்தையும் அவர் ஸ்தாபிச்சிருக்கிறார். அப்போ தாராதேவினுடைய மூன்று நிலையாக அவங்க தாராதேவினுடைய அந்த சக்தியை பிரிக்கிறாங்க. நமக்குள்ள மூன்று நிலையாக இருக்கு. ஒன்று உக்கிர தாரா, உக்கிரமான ஒரு தாராவா இருக்குது. நீல சரஸ்வதி, ஏக ஜடா என்னும் மூன்று வகையா பிரிக்கிறாங்க. அதுல நீல சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி தான் நமக்குள்ள வாக்குனுடைய வல்லமை தரக்கூடியதாட்டு இருக்குது. நம்முடைய சுகத்தை கடந்து நம்ம மோட்ச நிலைக்கு போவதுக்குண்டாக விஷயங்களை தரக்கூடிய சக்தியை தான் அந்த நிலை தரக்கூடியவங்க தான் தாரான்னு சொல்றோம். உக்கிரமாக இருக்கக்கூடிய தாரா என்ன பண்ணுது, நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள், நிறைய பேருக்கு இயற்கையில் வரக்கூடிய சில ஆபத்துகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தியாக செயல்படுவதை அதை உபாசனை பண்ணக்கூடியதான் உக்கிரதாரான்னு சொல்றாங்க. இப்படி நமக்குள்ள இந்த தாரா மூணு நிலைகள்லையும் நமக்குள்ளதான் செயல்படுது. இப்போ இந்த தாரா தேவியினுடைய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பிரணவ மந்திரம் தான் அதனுடைய அந்த சக்தியினுடைய மந்திரம். அப்போ பிரணவ மந்திரம்ங்கிற ஓம் எனும் பிரணவம், அதை ஓம் என்று சொல்வது மட்டும் இல்லாமல் அதை ஆவு என்ற நாத பிரம்மமாகத்தான் அந்த தாராதேவி இருக்குது. ஓம் என்று பிரணவம் அப்படின்னாலே அது நாதம்னு அர்த்தம். அப்போ போக மோகங்கள் இரண்டையும் நாம இந்த வித்தையால் அடையலாம். தாராதேவியை உபாசனை பண்ணக்கூடியவங்க உலக வாழ்வியலுடைய சுகத்தையும் அதிலிருந்து விடுபட்டு நாம ஆத்மீக ஞானத்தை உணரக்கூடிய விஷயத்தையும் இந்த ரெண்டுமே நம்மளை என்ன செய்யும், அந்த சக்தி வந்து கொண்டு போவதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போகக்கூடிய அந்த சக்தி என்ன செய்யுது, அஞ்ஞானத்தை நம்மகிட்ட இருந்து அகற்றி ஞானத்துக்கான விஷயத்தை நம்முடைய கர்மத்தை பொசுக்கி நாம அந்த மேல்நிலைக்கு போவதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த தாராதேவிங்கிற சக்தியை ஒருத்தர் உபாசனை பண்ணுமாக இருந்தால் அந்த சக்தி என்ன செய்யும்? சக்தி உபாசனை பண்ணவங்களுக்கு சில நீதிகளை வகுத்து இருக்குதாங்க. அவங்க என்ன செய்யணும்? பொய் பேசக்கூடாது. எந்த காலத்திலையும் நாம சத்தியத்தை தான் பேசணும். பிறர் நம்மளை இகழ்ச்சியாக தவறா பேசினாலும் நம்மளை புகழ்ந்தாலும் சம்பந்தமில்லாத விஷயங்களில் நாம நம்முடைய மனதை கொண்டு போய் எமோஷனல் ரீதியாக வரக்கூடிய தன்மைகளில் கவனம் கொடுக்காம இந்த உபாசனை பண்ணும்போது இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுமா. இதில் கவனம் கொடுக்காமல் எல்லாவற்றுக்கும் முதன்மையாக நமக்குள் கேட்கக்கூடிய அந்த நாதத்தை தான் நாம் கிரகிக்க வேண்டும். இந்த தாரா என்ற அந்த நாதம், காளி என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய முதல் நிலையாக உச்சியில இருக்கிற மாதிரி, அதுக்கு அடுத்த நிலையில உச்சியினுடைய அடுத்த ஸ்டேஜில் தாரா என்றும் அங்கே தான் இருக்குது. இப்போ தாராலேருந்து வரக்கூடிய நாதங்கள் எல்லா விதமான பல நாதங்கள் நமக்கு கேட்கறதெல்லாம், அதாவது முதல் உபாசனை காளி என்றும் இரண்டாவது தாரா என்று சொல்லக்கூடிய உபாசனை பண்ணுறோம். அப்போ இது எல்லாமே நாத ரீதியான விஷயத்துல தான் இதை உபாசனை பண்ணணும். அப்போ இந்த தாரா தேவியினுடைய அந்த அம்சம் அப்படின்னு பார்த்தா இதை உபாசனை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லா பலன்களையும் இந்த உடலுக்குள்ளே அது நடக்கும். நம்ம உடம்புக்குள்ள தாரா தேவியினுடைய அந்த சக்தி முழுவதுமாக இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். இந்த தாரா நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நாம் வர்றதைத்தான் திரிபுர சுந்தரி. இந்த வித்தை வந்து ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு வித்தை எல்லாத்திலையுமே. இந்த வித்தை தசமகா வித்தைகளில் மூன்றாவது வித்தையாக வருகிறது. பரம்பொருளுடைய இச்சா சக்தி என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கத்துக்கு மூலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆசைங்கிற ஒரு உணர்வு தான். அந்த உணர்வை அனைத்தையும் சக்தியாக இருக்கக்கூடியது பேரு தான் என்ன சொல்றாங்க, திரிபுர சுந்தரி. இந்த சக்தி நமது உடம்புல விஷுக்தி சக்கரம் என்று சொல்லக்கூடிய கழுத்து பகுதியை வைத்து சங்கினி என்ற ஒரு நாடி உடையதாக செயல்படக்கூடியதான் திரிபுர சுந்தரி. இந்த தேவியுடைய இந்த சக்தி என்று சொல்லக்கூடியது சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்கினி மண்டலம் என்று மூன்று இடங்களில் மூன்று தன்மையாக இருக்கக்கூடிய நமதுடைய சரீரத்தில் ஒளியுடன் பிரகாசிக்கக்கூடியதுக்கு பெயர்தான் திரிபுர சுந்தரி. திரின்றா மூன்றுன்னு அர்த்தம். மூன்று ஒளியாக, மூன்றும் இணைந்த ஒரு ஒளியாக இருப்பதுதான் திரிபுர சுந்தரின்னு சொல்றது. அப்போ சூரிய கலை, சந்திரக்கலை, அக்னிக்கலை, இந்த மூன்று இணைந்து ஒரே ஒளியாக இருக்குமா இருந்தால் அதுக்கு பேர் திரிபுர சுந்தரி என்றும். இந்த திரிபுர சுந்தரனுடைய சாதனையில உச்சரிக்கக்கூடிய அந்த வித்தைக்கான சப்தம் ஹம் அப்படிங்கிற சப்தத்திலிருந்து தான் சொல்லப்படுது. அப்போ ஆ என்ற முதல் எழுத்து, ஹா என்ற கடைசி எழுத்தையும் சேர்த்து அதை ஹம் அப்படின்னு நாம சொல்றோம். ஆ என்ற முதல் எழுத்து, ஹா என்ற கடைசி எழுத்து, இந்த ரெண்டையும் சேர்த்து உச்சரிக்கக்கூடியதுக்கு பேர் தான் அந்த திரிபுர சுந்தரனுடைய உபாசனை மந்திரம். அதுக்கு பேர் என்ன? ஹம்ச யோகம், ஹம்ச வித்தை. இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா ஆவும் ஹாவும் சேர்த்து சொல்லக்கூடிய ஹம்ச ஹம்ச யோகம், ஹம்ச வித்தை என்பது நாம் செய்யக்கூடிய வாசி யோகம் அல்லது கிரியா யோகம். இதெல்லாம் ஹம்ச வித்தையிலே சார்ந்தது. அப்போ இந்த பதம், இந்த பொருளுக்கு பேர் என்ன அப்படின்னா நான் ஆகும், எல்லாமே நானாக இருக்கிறேன். அந்த மூன்றுமே நானாக இருக்கிறதா ஹம்சம், ஹம்சா அப்படிங்கிற பேர். இதைத்தான் அகம்னா என்ன? அகம்னா ஆ ஹா என்று நானாக இருக்கக்கூடிய நான் எப்படி இருக்கிறேன்? பிரம்மாஸ்மி, நான் பிரம்மத்தினுடைய தன்மையாக. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா ஆ என்ற ஹா என்ற இம் என்ற அந்த அகம், அந்த அகம் என்ற ஆ என்ற அந்த சூரியன், சந்திரன், இம் என்ற அக்கினி, இந்த மூன்று தன்மையும் சேர்த்து தான் அகம் என்னவா இருக்குது? பிரம்மத்தினுடைய அம்சமாக. நீங்க நல்ல இதை புரிந்து கொள்ளணும். வேதத்துல அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா சித்தர் பெருமக்கள் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அகம் பிரம்மத்தன்மை உடையது, அதாவது பிரம்மத்தினுடைய ஒரு அம்சமாக இருக்கிறது, அவ்வளவுதான். அகம் பிரம்மமாக இல்லை, அகம் பிரம்மத்தன்மை கொண்டது. அகம் பிரம்மத்தினுடைய ஒரு அம்சம். அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னா நம்ம நினைக்கிறோம் அகம் அகம்தான் பிரம்மம், வேற பிரம்மம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அகத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலை அகம் என்றால் வீடு. பல வழிகள் இதுக்கு விளக்கம் கொடுக்கப்படுது சித்தர்கள். அகம் என்றால் வீடு. எது வீடு? நீங்க நாலு சுவர் கட்டி வச்சிருக்கிறதுக்கு பேரு வீடா, அல்லது சுவர் இல்லாதது வீடா? அழியக்கூடியது வீடா, அழிவற்றது வீடா? அப்ப நம்ம ஒரு ஹோம் சொல்லக்கூடிய ஒரு வீடு கட்டியிருக்கோம். இது அழியக்கூடிய வீடு, இதுக்கு அகம்னு சொல்ல முடியாது. அப்ப அழியாத எதுவோ அதுதான் ரியல் அகம், ரியல் வீடு. அந்த வீடு எது? அது எல்லாத்தையும் தனக்குள்ள வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடு. நம்ம வீட்டுக்குள்ள என்ன வச்சிருக்கோம்? எல்லா பொருள்களும் நம்மளிருந்து ஜீவனாக இருக்கக்கூடிய உயிர்ல இருந்து மனிதன் வரையும் உயிர் இல்லாத பொருட்கள் வரைக்கும் எல்லாமே எதுக்குள்ள இருக்கு? நம்ம வீட்டுக்குள்ள இருக்கு. ஏன் வீட்டுக்குள்ள இருக்கு? அதுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒரு கட்டடத்தை கட்டியிருக்க பேர் நம்ம வீடு அல்லது அகம்னு சொல்லுவோம். அப்போ எல்லாமே இந்த வீட்டுக்கு உட்பட்டு வீட்டோடு இணைந்து அந்த வீட்டுக்குள்ளே தான் அது இருக்குது. அதே போலதான் அகம் என்றது ஒரு வீடு என்று நாம எல்லைக்கு உட்பட்ட இந்த வீடு அகம் என்று சொல்லுறோம். ஆனால் சித்தர்கள் அந்த அகம் என்பது எல்லாத்தையும் வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடு இருக்கு இல்லையா? கோடான கோடி நட்சத்திரங்கள் இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தையே ஒரு வீட்டில் வச்சுட்டு இருக்கு. அதைத்தான் நம்ம வீடு பேரு என்று சொல்றோம். அந்த வீட்டில் நாம என்ன செய்யணும்? வீடு பேரு என்றால் அந்த வீட்டுக்கு நாம மாறி போகணும். நாம இல்லறம் என்ற பாவம் என்ற அல்லது புண்ணியம் என்ற அல்லது பிறப்பு என்றது சொல்லக்கூடியதுக்குள் அகப்பட்ட நாம் அந்த வீடுக்கு இடம்பெயரணும். அப்போ அதுக்கு தமிழ் என்ன சொன்னா, அகம் பிரம்மாஸ்மினுடைய இதுக்கு தமிழ்ல கொடுக்கும்போது பொருள் ரீதியான விளக்கம் வீடு பேறு அடைதல். அப்போ இங்க என்ன ஆகுது? அகம் பிரம்மத்தினுடைய தன்மையாக இருக்குது. பிரம்மம் பிரம்மமாக தான் இருக்கும் என்னைக்குமே. பிரம்மம் அது எந்த இடத்துல இருந்தும் அது மாற்றம் ஆகாது. அதனுடைய பிம்பங்கள்ல அதுலேருந்து வெளிப்பட்டதுல தான் மாற்றங்கள் நடக்குது. அதுக்குள்ளதான் பரிணாமம் நடக்குது. பிரம்மம் பரிணாமம் ஆகலை. பிரம்மத்திலிருந்து ஒரு அம்சமாக வரக்கூடியதே பரிணாமத்தில் வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அப்படி வரக்கூடிய அந்த அகம் பிரம்மாஸ்மி என்றால் அகம் என்ற நமக்கு உள்ளேயும் அதே போல பிரம்ம அம்சமாக இந்த ஆத்மா எனும் ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள்ல என்னெல்லாம் கலந்துருக்குன்னா மூன்று நெருப்புமாக இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய நெருப்பு, அந்த சந்திரனுடைய நெருப்பு, அக்கினி என்று சொல்லக்கூடியதனுடைய நெருப்பு, இந்த மூன்றும் சேர்ந்து ஒளியாக வீசுகிறது. அந்த ஒளிக்கு பேரு தான் திரிபுர சுந்தரி. அப்ப நானாக இருக்கக்கூடிய அந்த பொருளாக இருக்கக்கூடிய நான் அகம் என்ற அந்த பிரம்ம நிலையில் இருக்கிறேன். அந்த பிரம்மத்தினுடைய அம்சத்தை நான் வைத்திருக்கிறோம். இந்த வித்தையை பல்வேறு மந்திரங்களில ரிஷிகளால் ஆராதிக்கப்பட்டுள்ளது. இது யாரெல்லாம் ஆராதிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனு, சந்திரன் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ரிஷிகள், குபேரன் என்ற ரிஷிகள், அகஸ்தியருடைய லோபமுத்திரை, மன்மதன், அகஸ்தியர், நந்தி, சூரியன், விஷ்ணு, கந்தர், சிவன், துர்வாசன் என்ற பனிரெண்டு பேர் இந்த திரிபுர சுந்தரி என்ற சக்தியை உபாசனை செய்தவர்கள். இந்த பனிரெண்டு பேரில் அகஸ்தியர் மா மகரிஷியால் இதை உபதேசிக்கப்பட்டது பேர்தான் காதி வித்தை. அகஸ்தியர் இதை காதி வித்தை என்று இந்த வழிமுறை உபதேசம் பண்ணியிருக்கிறார். லோபமுத்திரை அம்மா மூலமாக உபதேசத்தை கொடுக்கப்பட்டது வேறு ஹாதி வித்தை. இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான அகஸ்தியர் பரம்பரையில் இது இருக்குது. ஹாதி வித்தை, காதி வித்தை. இதுல காதி வித்தை என்று சொல்லக்கூடிய அகஸ்தியர் உபதேசம் கொடுத்த அந்த வித்தையை மிக உயர்ந்ததென்று பிரமகா மண்ட புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புராணத்துல கூறுது. இந்த திரிபுர சுந்தரி என்ற அந்த சக்தி நமக்குள்ள அது எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய பூரணமான இருப்பிடம் என்று சொல்லக்கூடியதை தான் ஸ்ரீ சக்கரம் என்று சொல்றோம். அப்போ ஸ்ரீ சக்கரம் தன்மை என்றாலே இந்த மூன்று சக்தியினுடைய இணைப்புல இருக்கக்கூடியதைத்தான் நாம இந்த திரிபுர சுந்தரியை தான் பூரணமான நிலையாக அதை ஸ்ரீ சக்கரம் என்றும் ஸ்ரீ வித்யை என்றும் சொல்லப்படுது. இந்த திரிபுர சுந்தரனுடைய இடம் அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்ரீ சக்கரத்துல மையத்துல ஒரு பிந்து அப்படிங்கன்னா ஒரு கோடு மாதிரி ஒரு லிங்க வடிவில் ஒன்று இருக்கும். எல்லா இதுலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சென்டரில் ஒரு கோடு மாதிரி போட்டிருப்பாங்க சக்கரங்களில். இதை மகாமேருவாக ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சிவலிங்கம் வந்து நிற்கும். அந்த மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒளிக்கினுடைய அடையாளம் தான் அந்த சிவலிங்கமாக காட்டப்படுது. இந்த தேவிங்கிற சக்தி, இந்த ஒளி என்ற சக்தி எப்படி இருக்குது? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு ஐந்து ஆற்றலுக்கான காரணம் அந்த திரிபுர சுந்தரி என்ற அந்த சக்திக்கு இருக்குது.
ॐ अगस्तीश्वराय नमः।
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.